உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது சனி வக்ர பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நமக்கு வரும், நம்ம எப்படி இருக்கணும். சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு ஒரு தடுமாற்றம், சில பயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. சனி வந்து பார்த்திங்கன்னா நேர்மைக்கா நேர்மையாக இருக்கக்கூடியவர். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சனி பகவான். அந்த ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வர்றது, ஏழரை சனி அஷ்டம சனி நம்ம எல்லாமே சொல்கிறோம். நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல ஸ்தானத்தில் இருக்குது, நீச்சமாக இருக்கா உச்சமாக இருக்கா, எப்படி இருக்கார், என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் பலன்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி காலை சனி பகவான் வக்கர சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு இருபத்தி நாலு மணிக்கு வக்கர சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரையில் அநேகமாக இது இருக்குது. ஏழு இருபத்தாறு மணி அளவில் காலையில் அந்த இது வரைக்கும் இருக்கும். அதுக்கு அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்கர கதி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள், என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி சனி பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த சனி பகவானை நாம் வழிபாட வேண்டும், எந்த ஒரு விஷயத்தினால நம்ம சனி பகவான்கிட்ட நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு சீக்கிரமாக நமக்கு நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முழுசாக முழுமையாக தெரிந்து கொள்ள போகிறோம். இப்படி இருக்கையிலே இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இந்த ராசி பலன்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் அந்த ராசி பலன்கள் சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். சனி பகவான் மந்திரம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் என்ன மந்திரங்கள் சொல்லித்தரார், ராசிக்கு என்ன ரகசியமான மந்திரம் சொல்லித்தரார் அப்படிங்கிறது முக்கியம். ரகசிய மந்திரம்னு பேர். ரகசிய மந்திரம் யாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மேஷராசி உள்ளே போய் அந்த ரகசிய மந்திரத்தை கேட்பவர்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் அந்த ரகசிய மந்திரம் என்ன, அந்த ராசிக்கான ரகசிய மந்திரம் என்ன, ஸோ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க துலாம் ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி துலாம் லக்னம் அப்படிங்கிறது வேற. துலா லக்னம் என்று சொல்லும் பொழுது ருணரோகஸ்தானம் என்று சொல்லுவார்கள். வக்கர நிகழ்வு. துலா ராசின்னும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, எதிரிகளை நெருக்கடிகளை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ கவனமாக இருக்கக்கூடியது தான்.
மீனராசி, அதாவது மீன லக்னத்தில் மீனத்தில் சனி நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரகதியில் பயணிக்கிறார். மன்னிக்கவும், மீனத்தில் சனி நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அந்த பயணிக்கிறாங்க இல்லையா? அந்த பயணிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துலாம் அப்படின்னு எடுத்துக்கும் போது துலாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து உச்சம் பெறார். உச்சம் பெறும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ வந்து ஒன்றும் ரொம்ப தீமையான விஷயங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்றும். இருப்பினும் அப்டவுன்ஸுங்கிறது இருக்க தான் இருக்கும். உடல் ரீதியாக மந்தமும் சிறுக சிறுக நிறைய மருத்துவ செலவுகளும் சின்ன சின்ன செலவுகளாக வந்து அப்படியே கொஞ்சம் செலவுகள் இருக்கும். சில பேருக்கு மேஜரான மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு வரும். உணவு விஷயங்களில் உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக சாப்பிடணும், கவனமாக போடணும், வரணும், அதெல்லாம் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்டது, அடி வயிறு சம்மந்தப்பட்டது, கால் வலி, குதிகால் வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை பிரச்சனைகள், மூளை சம்பந்தமான விஷயங்கள், கட்டிகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். கவனமாக இருங்க. தாயாருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். அம்மாவுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் இக்காலகட்டத்தில் அதிக நெருக்கடிகளை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நிறைய நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வட்டி கட்டாமல் இருந்திருப்பீங்க, ஒரு நகைக்கு வட்டி கட்டாமல் இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் வச்சுருக்கீங்கன்னா அது வந்து அப்படியே நெருக்குவாங்க. அப்படியே என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அப்படியே பயங்கரமாக நெருக்குவாங்க. வாட்டுக்கு அந்த நேரத்தில் வாங்கி நீங்கள் வாட்டுக்கு செலவு பண்ணிட்டீங்க. அது சுப செலவோ அசுப செலவோ ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க. இப்போ அது கேட்கும்போது கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நீங்கள் இல்லை, வருமானம் வந்தால் தானே கொடுக்க முடியும். வரும் வரத்துக்கும் செலவுக்குமே சரியாக இருக்குது. அப்புறம் எங்கேருந்து நான் கடன் கொடுக்குறது அப்படிங்கிறதுமே அந்த இடத்துல கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சில விஷயங்கள் அப்படி இருக்க, பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஞாபக மறதியால் பொருட்களை தொ தொலைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் பொருள் தொலைஞ்சு போகிறதுக்கு க ஃபோன் தொலைச்சிருவீங்க, பர்ஸ் தொலைச்சிருவீங்க, ஏ முக்கியமாக ஏதாவது ஃபீஸ் கட்டுற பணத்தை விட்டுருவீங்க, அப்பா அம்மா ஏதாவது முக்கியமாக ஏதாவது சில விஷயங்கள் கொடுக்குறாங்கன்னா அதை மறந்துடுவீங்க. ட்ரெயின் ஏறுற அவசரத்தில், பஸ் ஏறுற அவசரத்தில் கீழே எதை கீழே வச்சோம் எதை எடுத்துடணும்னு தெரியாமல் மறந்து விட்டுட்டு போயிடுவீங்க. இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நட்பு வட்டாரங்களில் சிறு பிளவுகள் தரக்கூடியதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். பணி சுமை காரணமாக பணி சுமை அதிகம் தரக்கூடிய காலகட்டமாக அமையும். ரொம்ப அதி அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செய்யணும், மூணு பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செய்யணும், அந்த மாதிரிலாம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு காரியங்களுக்காக உத்தியோகத்தை, அதாவது வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வேலை சொல்லியிருப்பாங்க, இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போன்னு, அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து பணி, அதனால் வேலையை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். உன்னை வேலை சொன்னேன், நீ அந்த வேலையை செய்யலை, நீ செய்யலை, எனக்கு தேவையில்லை, கிளம்பு. உன்னை ஒரு சின்ன வேலை தான் சொல்ல சொன்ன செய்ய சொன்னேன், அது ஒரு நாள் செய்ய முடியல, ஒரு நாள் செய்ய முடியல, அப்படிப்பட்டவன் எனக்கு தேவையில்லை, நீ கிளம்பு. அவன் ஈஸியாக சொல்லிட்டு போடுவான் நீ கிளம்புன்ட்டு.
பார்த்துக்கோங்க. தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்திற்கு செல்லக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு, அதாவது ஒரு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் உண்டு. கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அகலக்கால் வைக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. இளைய சகோதரர்கள், உங்கள் வீட்டில் இளைய சகோதரர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து மனக்கசப்புகள், விரோதங்கள் தரக்கூடியதாக இருக்கும். இளைய சகோதரர்கள்கிட்டலாம் சண்டை போடாதீங்க, மன வருத்தத்தை சம்பாரிச்சுக்காதீங்க. இருக்க போகிறது கொஞ்சம் காலம்தான், எதுக்குள்ளே எதுக்கு எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சிலருக்கு இடமாற்றம் தரக்கூடியதாக இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குது. இக்காலகட்டம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள், சில விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவும் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமணம், மறுமணம், விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள், சொத்து சம்பந்தமான விஷயங்கள், மனயோகங்கள்லாம் உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் மந்த போக்கை காணப்படுத்து காணப்படுவதாக இருக்குது. பெண்கள் வந்து ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும். பெண்கள் சரியாக, பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், துளாராசி பொறுத்தளவுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் மட்டும் சுதாரிப்பாக இல்லைன்னா குடும்பம் குடும்பமாக இருக்காது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா குடும்பம் குடும்பமாக இருக்காது. வீட்டுக்காரர் ஒரு பக்கம், கடன் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்னு கண்ணா பின்னான்னு இருக்கும். ஸோ அது அது தே நீங்கள் இல் நீங்கள் சுதாரிப்ப உங்கள் முகத்துக்காகவே சில விஷயங்கள்லாம் இருக்குது தெரியுமா? உங்கள் முகம் உங்கள் விதி பேசும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் முகம் உங்கள் விதி பேசும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டாலே நீங்கள் நன்னா இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லக்கூடிய சில மந்திரங்கள் இருக்குது, அதையும் நான் சொல்லித்தர சொல்லுங்கள். துளாராசி பொறுத்தளவுக்கு ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். சனி உச்சம் பெறுவதாலே, சனி வந்து துலாமுக்கு உச்சம், அதனால் நீங்கள் வந்து இந்த சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லும்போது எள்ளு சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப நல்ல எள்ளு சாதமாக சுவாமிக்கு நல்ல நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம். தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணலாம் சுவாமிக்கு. வெத்தலை பாக்கு பழம் கற்பூரம் ஊதுபத்தி தேங்காய் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் அப்படின்னு சொல்லும்போது எட்டு தீபம் ஏற்றுங்க. எட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். எட்டு தீபமும் வரிசையாக வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கொஞ்சம் நேரம் அந்த விளக்கு எரியிற மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி ஒன்பது பிரதட்சணம் வந்து அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ராசிப்படி நீங்கள் சிறப்பாக வர முடியும். உங்கள் ஊர்லேயே செய்யுங்க. உங்கள் ஊர்லேயே பழைய சிவாலயங்கள்லாம், உங்கள் கோயில் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் இருக்கும் இல்லையா, சனி பகவான் இருக்கக்கூடிய சிறப்பான ஸ்தலங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இது விஷயமா உங்களுக்கு நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். துளாராசி தைரியம் தேவை, சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.